உக்ரைனுக்காக அமெரிக்கா முன்னூற்றி ஐம்பது பில்லியன் ட்ரம்ப் பகீர். ரஷ்யா உக்ரைன் போர் முடிச்சு போட்டு அமெரிக்கா. பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் கண்ணீர் புகை குண்டு வீச்சு தாக்குதல். ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர் செலவில் காசாவில் வீடமைக்கும் திட்டத்திற்கு அரேபிய தலைவர்கள் இணக்கம். குரூஸ் ஏவுகணை பராமரிப்பு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ஒப்பந்தத்தில் ஜேர்மன், ஸ்வீடன். உலகின் மிகப்பெரிய ரோலர் கோஸ்டர் வெடிகுண்டு வைத்து தகர்ப்பு. Japan இல் பயங்கர காட்டுத்தீ, நூறு வீடுகள் சேதம். செர்பியா நாட்டு பாராளுமன்றத்தில் கண்ணீர் குண்டு தாக்குதல், மூன்று எம்பிகள் படுகாயம். உக்ரைனுக்காக அமெரிக்கா ஒருவேளை முன்னூற்றி ஐம்பது டாலர் பில்லியன் செலவிட்டிருக்கலாம் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் இது தவறானது. உக்ரைனுக்காக அமெரிக்கா செலவிட்ட தொகை கணக்கிடப்படுவதை பொறுத்து மாறுபடும். ஆனால் பெரும்பாலான மதிப்பீடுகள் நூற்றி எழுபத்தி ஐந்து டாலர் பில்லியன் முதல் நூற்றி எண்பத்தி ஐந்து டாலர் பில்லியன் வரை இருக்கும் என மூலோபாய மற்றும் சர்வதேச ஆய்வுகள் மையத்தின் மூத்த பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு ஆலோசகர் மார்க் என்சியன் முன்பு பாலிடிஃபெக்டிடம் குறிப்பிட்டுள்ளார். செப்டம்பர் முப்பது நிலவரப்படி உக்ரைனுக்கு உதவ அமெரிக்கா நூற்றி எண்பத்தி மூன்று டாலர் பில்லியன் செலவிட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து வாஷிங்டன் மாஸ்கோவுடன் தொடர்பில் இருப்பதாக ட்ரம்ப் கூறுகின்றார். நாங்கள் ரஷ்யாவுடன் தீவிரமான விவாதங்களை நடத்தியுள்ளோம், மேலும் அவர்கள் அமைதிக்கு தயாராக உள்ளனர் என்பதற்கான வலுவான சமிக்ஞைகளை பெற்றுள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைன் மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கியது. இது ஐநா சாசனத்தையும் ஆக்கிரமிப்புக்கு எதிரான அதன் தடையையும் மீறியுள்ளதாக உரிமை நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆரம்ப படையெடுப்பை தடுத்த பிறகு உக்ரைனிய படைகள் நாட்டின் கிழக்கில் ரஷ்ய துருப்புக்களுடன் சண்டையிட்டு வருகின்றன. இது நீடித்த மோதலாக மாறியுள்ளது. இந்த பைத்தியகாரத்தனத்தை நிறுத்தி போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நேரம் இது என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையான ரமல்லா மற்றும் எல்பிரேக் மாகாணங்களில் இஸ்ரேலிய தாக்குதல்களின் போது நான்கு பாலஸ்தீனியர்கள் காயமடைந்துள்ளதாக பாலஸ்தீனிய செம்பிறை அமைப்பு தெரிவித்ததாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. ரமல்லா மற்றும் எல்பிரேக் மாகாணத்தில் உள்ள பாலஸ்தீனிய நகரமான நெலினில் இரவு நேர கால்பந்து போட்டிக்காக கூடியிருந்த வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் மீது இஸ்ரேலிய வீரர்கள் தோட்டாக்கள் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு போரின் போது லெபனானின் சுகாதார வசதிகள், ஆம்புலன்ஸ்கள் மற்றும் சுகாதார ஊழியர்கள் மீது இஸ்ரேலிய ராணுவம் மீண்டும் மீண்டும் சட்டவிரோதமாக தாக்குதல் நடத்தியது. இதனை போர்க்குற்றங்களாக விசாரிக்கப்பட வேண்டும் என முக்கிய உரிமைகள் குழு கூறுகின்றது. சிறிது நேரத்திற்கு முன்பு வெளியிடப்பட்ட கண்டுபிடிப்புகளில் அக்டோபர் மூன்று முதல் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பெய்ரூட் மற்றும் தெற்கு லெபனானில் சுகாதார வசதிகள் மற்றும் வாகனங்கள் மீது இஸ்ரேலியர்கள் நடத்திய நான்கு தாக்குதல்களை விசாரித்ததாக அம்னஸ்டி தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களில் பத்தொன்பது சுகாதார பணியாளர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் பதினோரு பேர் காயமடைந்தனர் மற்றும் பல ஆம்புலன்ஸ்கள் மற்றும் இரண்டு மருத்துவ வசதிகளை சேதப்படுத்தினர் அல்லது அழித்ததாக அது தெரிவித்துள்ளது. சாட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடனான நேர்காணல்கள், வீடியோக்கள் மற்றும் படங்களின் பகுப்பாய்வுகள் உள்ளிட்ட அதன் விசாரணையில் தாக்குதல்கள் நடந்த நேரத்தில் அந்த வசதிகள் அல்லது வாகனங்கள் ராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என்று அம்னஸ்டி தெரிவித்துள்ளது. போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் குற்றவாளிகள் பொறுப்பு கூறப்படுவதை உறுதி செய்ய சர்வதேச சமூகத்தின் ஆதரவுடன் லெபனான் அரசாங்கம் முடக்கிவிடப்பட்டு செயல்பட வேண்டும். புதிய லெபனான் அரசாங்கம் அதன் பிரதேசத்தில் செய்யப்பட்ட அல்லது நிகழ்த்தப்பட்ட அனைத்து ரோம் சிலை குற்றங்களுக்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை வழங்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் கமாஸ் மோதலில் உருக்குலைந்த காசாவை புத்துருவாக்கம் செய்ய அரேபிய தலைவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். அதன்படி பொதுமக்களை காசாவிலிருந்து வெளியேற்றாமல் காசாவை புனரமைக்கும் திட்டத்தினை அரேபிய தலைவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் எகிப்திய தலைநகரில் இடம்பெற்ற அரேபிய தலைவர்களின் உச்சி மாநாட்டில் இதுகுறித்து இணக்கப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர் செலவில் இரண்டு லட்சம் வீடுகளை அமைக்கும் திட்டத்திற்கே அரேபிய தலைவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். எகிப்தின் திட்டம் தற்போது அராபிய திட்டம் என அரேபிய லீக்கின் செயலாளர் நாயகம் அகமது அபோல் கெய்ட் தெரிவித்துள்ளார். அரேபிய உலகை அச்சத்திற்கு உள்ளாக்கிய அமெரிக்க ஜனாதிபதியின் திட்டத்தினை எதிர்கொள்வதற்காக எகிப்து மரங்கள் நிறைந்த சுற்றுப்புறங்கள் மற்றும் பிரமாண்டமான பொது கட்டிடங்கள் காணப்படும் காசாவை காண்பிக்கும் படங்களை உள்ளடக்கிய தொன்னூற்றி ஒரு பக்க வரைபடம் ஒன்றை தயாரித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் இந்த திட்டம் குறித்த விவரங்கள் வெளியாகலாம் என டெலிகிராஃப் தெரிவித்துள்ளது. காசாவை புனரமைக்கும் திட்டத்தை முன்னெடுப்பதற்காக தொழில்நுட்ப வல்லுநர்களின் தற்காலிக குழு ஒன்று நியமிக்கப்படலாம் என டெலிகிராஃப் யூகே தெரிவித்துள்ளது. ஜப்பானின் ஒபுனாடோவில் கடந்த வாரம் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்ட நிலையில் குறித்த காட்டுத்தீ அருகிலுள்ள நகரங்களுக்கும் வேகமாக பரவி வருகின்றது. இதற்கிடையே சுமார் நூறு வீடுகள் காட்டுத்தீயில் சேதமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இதில் பல லட்சம் பொருட்கள் எரிந்து நாசமானதாக கூறப்படுகின்றது. அதேபோல ஐந்தாயிரம் ஏக்கர் வனப்பகுதி எரிந்து சேதமடைந்துள்ளது. இதனால் அந்த பகுதி முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளிக்கின்றது. எனவே அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டு உள்ளனர். இதனையடுத்து தீயை அணைக்க ஹெலிகாப்டர்கள் மூலம் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் நியூ ஜெர்சி மாகாணத்தில் வெடிகுண்டு வைத்து கிங்டாக்கா உல்லாச சவாரி எந்திரம் தகர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் சுமார் நானூற்றி ஐம்பது அடி உயரமுள்ள கிங்டாக்கா என்று ரோலர் கோஸ்டர் உலகின் மிக உயரமான உல்லாச சவாரி எந்திரமாக அந்த பகுதியின் மிக பெரும் அடையாளமாக இருந்தது. ஆனால் தற்போது அதன் ஆயுட்காலம் முடிவுக்கு வந்தது. எனவே அதனை அகற்றிவிட்டு புதிய உல்லாச சவாரி எந்திரத்தை அமைக்க பூங்கா நிர்வாகம் முடிவு செய்த நிலையில் வெடிகுண்டு வைத்து கிங்டாக்கா உல்லாச சவாரி எந்திரம் தகர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபது ஆண்டுகளாக செயல்பட்டு வந்து இதில் இரண்டு கோடிக்கும் அதிகமானோர் சவாரி மேற்கொண்டதாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பாவில் செர்பியா நாட்டு பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் கண்ணீர் குண்டுகள், புகைக்குண்டுகளை வீசியதால் மூன்று எம்பிக்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றைய தினம் கூடிய மக்களவை கூட்டத்தின் போது செர்பியன் பிராக்ரசிவ் கட்சி தலைமையிலான ஆளும் கூட்டணியை எதிர்த்து எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் பல்கலைக்கழகங்களுக்கான நிதி அதிகரிப்பு குறித்த வாக்கெடுப்பு இன்று நடைபெற இருந்தது. ஆனால் இந்த அவை சட்டவிரோதமானது என்று அந்த நாட்டு பிரதமர் மிலோஸ் உசெவிக்கின் ராஜினாமாவை முதலில் உறுதி செய்ய வேண்டும் என்றும் கூறி எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் எதிர்க்கட்சி எம்பிகள் சிலர் தங்களது இருக்கைகளை விட்டு இறங்கி மக்களவை சபாநாயகரை நோக்கி ஓடினர். அவர்களுக்கும் அங்கு பாதுகாப்பு பணியிலிருந்து காவலர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதற்கிடையே மற்ற சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கருப்பு மற்றும் இளம் சிவப்பு நிற புகைக்குண்டுகளை மக்களவைக்குள் வீசி அரசுக்கு எதிரான பதாதைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சுமார் மூன்று எம்பிகள் காயமடைந்துள்ளனர் என்றும் ஆளுங்கட்சி உறுப்பினரான ஜாஸ்மினா ஒப்ராடோவிக் என்பவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் சபாநாயகர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஜெர்மனியின் எதிர்க்கட்சி சிடிஜு மற்றும் சிஎஸ்ஜு கூட்டணி நாட்டின் கட்டாய ராணுவ சேவையை மீண்டும் கொண்டுவர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த மாத பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற கன்சர்வேட்டிவ் தலைவர் பிரெட்ரிக் மெர்ஸ் ஐரோப்பாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இந்த நடவடிக்கை அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பில் பேசிய சிடிஜு மற்றும் சிஎஸ்ஜு கூட்டணியின் பாதுகாப்பு கொள்கை பேச்சாளர் புளோரியன் ஹான், நாம் தற்காலிகமாக கட்டாய ராணுவ சேவையை இடைநிறுத்தியிருப்பது தற்போதைய பாதுகாப்பு சூழ்நிலைக்கு பொருத்தமாக இல்லை. முதல் குழுவினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ராணுவ முகாம்களை அடைய வேண்டும் என பில்ட் நாளிதழில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஆட்சியில் நேட்டோ பாதுகாப்பு குறைந்துவிடும் என்ற அச்சம் ஐரோப்பாவில் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக ஜெர்மனியின் பாதுகாப்பு தரத்தை உயர்த்த இத்தகைய நடவடிக்கைகள் தேவை என கூறப்படுகின்றது. ஜெர்மனியின் முக்கியமான கட்சிகள் மற்றும் முன்னாள் வெளிநாட்டு அமைச்சர் ஜோஸ்கா பிஷர் உட்பட பலரும் பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு ஒரு சேர கட்டாய ராணுவ சேவை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். சிடிஜு சிஎஸ்ஜு கூட்டணி எஸ்பிடி உடன் ஆட்சி சேர்ப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றது. மேலும் ஈஸ்டருக்கு முன்னதாக ஆட்சி அமைப்பது இலக்கு என பிரெட்ரிக் மெர்ஸ் குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மனியின் குரூஸ் ஏவுகணைகளை பராமரிக்க சுவீடனுடன் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இது டாரஸ் கேஇபிடி முன்னூற்றி ஐம்பது என்று ஜெர்மன் ஸ்வீடிஷ் குரூஸ் ஏவுகணைகளை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரை பராமரிக்க மற்றும் முன்னோக்கி மேம்படுத்த செய்யும் பணிகளை உள்ளடக்கியுள்ளது. மேலும் தெரிய வருகையில், ஸ்வீடனின் சாப் நிறுவனம் ஒன்று தசம் ஏழு பில்லியன் ஸ்வீடிஷ் குரோனோ மதிப்புள்ள ஒப்பந்தத்தை ஜெர்மனியிலிருந்து பெற்றுள்ளது. இந்த நிலையில் சாப் நிறுவனம் டாரஸ் சிஸ்டம்ஸ் அல்ல நிறுவனத்திலிருந்து இந்த ஒப்பந்தத்தை பெற்றுள்ளது. ஸ்டார் சிஸ்டம் என்பது சாஃப் மற்றும் ஜெர்மனியின் எம்பிடிஏ ஜெர்மனி ஆகிய நிறுவனங்களின் கூட்டு சேர்வு நிறுவனமாகும். குரூஸ் ஏவுகணைகள் குறைந்த உயரத்தில் பறப்பதால் அவற்றை விமான எதிர்ப்பு ராடார்களால் கண்டுபிடிக்க கடினமாக இருக்கும். இதனால் இந்த ஏவுகணை ராணுவத்துறையில் பெரும் முக்கியத்துவம் பெற்றுள்ளன. இந்த நிலையில் இந்த ஒப்பந்த அறிவிப்புகளுக்கு பின்னர் சாப் நிறுவனத்தின் பங்கு மதிப்பு பதினொன்று தசம் மூன்று வீதம் உயர்ந்துள்ளது. மேலும் ஏறக்குறைய பதினான்கு வீதம் வரை அதிகரித்து ஸ்டாக்ஹோம் பங்கு சந்தையில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் நடத்திய உச்சி மாநாட்டிற்கு பிந்தைய ஐரோப்பிய பாதுகாப்பு செலவினங்கள் அதிகரிக்கலாம் என்பதால் மற்ற ஐரோப்பிய பாதுகாப்பு நிறுவனங்களின் பங்குகளும் உயர்ந்துள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.